Hi friends, welcome to Career King. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த காலகட்டத்தில் மனுஷங்களுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, அதை எப்படி கடந்து போகிறது தெரியல. இன்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணோம்னா, எக்ஸாம்பிளுக்கு marathon ஓடுறதா இருக்கட்டும், ஹெலிகாப்டர் ஓட்டுறதா இருக்கட்டும், அதுக்கு முக்கியமாக ப்ராக்டிஸ் தேவை. Practice make a man perfect. இதே மாதிரி தான் அமைதியாக இருக்கிறதுக்கும் நம்மளை சுற்றி இருக்கிற ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ப்ராக்டிஸ் தேவை. இப்போ நான் சொல்ல போகிற 6 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ப்ராப்ளத்தை நீங்கள் ஈஸியாக கடந்து போகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
Tip number 1, first நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளை சுற்றி இருக்க பர்சனில் பாசிட்டிவாக இருக்க பர்சன் கூட பழகுங்க. அது எப்படி பாசிட்டிவான பர்சனை நம்ம கண்டுபிடிக்கிறது? அது ரொம்ப ஈஸிங்க. நம்ம ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் மைண்டோடையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருந்தால் தான் பாசிட்டிவான பர்சன் வந்து நம்மளை தேடி வருவாங்க. அடுத்து நம்ம எது செஞ்சாலும் நம்மளை பற்றி குறை சொல்கிறவங்களா இருக்கட்டும், நேர்மறையாக யோசிக்கிறவங்களாகட்டும், அவங்க கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. அதுவே உங்களை பாசிட்டிவ் பர்சன் கிட்ட கொண்டு போய் சேர்த்துரும். டிப் நம்பர் 2, எப்போவுமே எந்த சுச்சுவேஷன்லேயும் சோகமாகவும் உம்முன்னு இருக்காதீங்க. எப்போதும் எந்த சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் உங்களே ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஒரு வேலையை நம்ம செய்கிறோன்னா அதை ஐயோ நம்மளால முடியாது அப்படின்னு ஒரு எரிச்சலோடு செய்யாதீங்க. அந்த வேலையை நம்மளை விட யாராலையும் அவ்வளவு சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு நம்ம செஞ்சு காட்டணும். டிப் நம்பர் 3, உடல் வலிமையாகட்டும் பண வலிமையாகட்டும் அதை விட மன வலிமை ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் உங்களை விட பவர்ஃபுல்லானவங்க யாருமே கிடையாதுன்னு நினச்சிக்கோங்க. உங்களோட பெஸ்ட் என்ன, உங்களோட வலிமை என்னன்னு உங்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். உங்களோட பவர் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இங்கே சிகரத்தையே தொடலாம். டிப் நம்பர் 4, உங்களே நீங்கள் நேசிங்க. Love your self. இந்த உலகத்தில் தன்னைத்தானே நேசிக்காதவங்களால எந்த வெற்றியும் அடைய முடியாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. அடுத்தவங்க என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. அடுத்தவங்க இதை சொல்வாங்க அதை சொல்வாங்கன்னு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடுங்க. எல்லாமே உங்களுக்காக பிடிச்ச மாதிரி பண்ணுங்க. உங்க மேல நீங்களே அன்பு செலுத்துங்க. உங்களை வெற்றி அடையிறதுக்கு இங்க யாருமே இல்லைன்னு உங்க மனசுக்கு ப்ரூஃப் பண்ணுங்க. உங்களை மாதிரி டேலண்ட் பர்சன் யாருமே இல்லைன்னு நீங்க உங்க மனசுக்குள்ள திரும்பி திரும்பி சொல்லிக்கோங்க. டிப் நம்பர் 5, இந்த உலகத்துல அடுத்த நிமிஷம் அடுத்த நொடி என்ன நடக்கும்னு நமக்கே தெரியாது. ஸோ நிறைய ட்ராவல் பண்ணுங்க. புதுவிதமான மக்களை நீங்கள் சந்திங்க. இந்த மாதிரி அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு வெற்றி சீக்கிரமாக கிடைச்சிரும். உங்கள் வெற்றியை நீங்கள் அடையணும்னா அதை நம்ம எப்படி வெற்றி அடையலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை திரும்பி திரும்பி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். டிப் நம்பர் 6, நான் சொன்ன 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுற ஒரு பர்சனுக்கு ப்ராப்ளம் வந்தால் அதை ஈஸியாக கடந்து போயிடுவார். எல்லாமே தானாக சரியாயிடும்னு பகல் கனவு காண மாட்டாங்க. முக்கியமாக அவங்களால தான் ப்ராப்ளம் வந்துச்சு, இவங்களால தான் ப்ராப்ளம் வந்துச்சு நான் மற்றவங்களை வந்து குறை சொல்ல மாட்டாங்க. ஐயோ கடவுளே எனக்கு தான் இப்படி நடக்குதா அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்லி தனக்கு தானே இறக்கப்பட்டுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பிரச்சனைக்கான வாய்ப்பையும் தேடுவாங்க, பிரச்சனைக்கான சொல்யூஷனையும் கண்டுபிடிப்பாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன 6 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்க. இன்னையிலேருந்து பண்ணுங்க, இல்லை இல்லை இப்போலேருந்தே பண்ணுங்க. உங்களோட பிரச்சனை விலகிடும், உங்கள் டார்கெட் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். So be positive. இதே மாதிரியே நிறைய வீடியோ career கிங்கில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எங்களோடு இணைந்திருங்கள். டாடா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.